தமிழ்நாட்டில் நடக்கக்கூடிய இந்த SIR பணிகள் எந்த அளவுக்கு, SIR பணிகள் வேண்டாம் அப்படின்றது ஆளுங்கட்சியான திமுக மற்றும் அதன் கூட்டணி கட்சியோட நிலைப்பாடு. மறுபுறம் பாஜகவும் அதிமுக என்ன சொல்றாங்கன்னா, பாருங்க SIR பணிகள் எந்த அளவுக்கு தேவை, யாரெல்லாம் அதிமுகவுக்கு வாக்களிக்கக்கூடியவங்க, யாரெல்லாம் அதிமுக கூட்டணிக்கு வாக்களிக்கக்கூடியவங்க அப்படின்றவங்களை அடையாளம் கண்டு யார் கணிசமா திமுகவுக்கு வாக்களிப்பா அதிமுகவுக்கு வாக்களிப்பான்றது ஒரு எல்லை வரை பூத் ஏஜென்ட்களுக்கு தெரியும். முழுமையான தகுதியுடைய வாக்காளர்கள் இருக்கும் பட்சத்தில் தேர்தல் நடந்தால் அடுத்த ஒரு 20 நாட்குள்ள எஞ்சிய 100% முடிக்க முடியுமா அப்படின்ற ஒரு கேள்வியில தான் இந்த. ஆனால் உச்சநீதிமன்றம் இது தவிர்க்க முடியாது, ஒவ்வொரு காலகட்டத்திலையும் வாக்காளர் பட்டியலை வந்துட்டு. TN TALKS நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் அரவிந்த்குமார். சமூகத்தில் நடக்கக்கூடிய முக்கியமான நிகழ்வுகளை அதனுடைய பின்னணி தகவலோடு சேர்த்து தொடர்ச்சியாக வீடியோக்களாக பதிவு செய்துட்டு வரோம். அந்த வரிசையில் இன்று நாம் பார்க்க இருப்பது பீகார் தேர்தலுக்கு பிறகு தமிழ்நாட்டில் நடக்கக்கூடிய இந்த SIR பணிகள் எந்த அளவுக்கு முக்கியத்துவம் பெறுகிறது, இதில் அரசியல் கட்சிகளுடைய நிலைப்பாடுகள் என்ன அப்படின்றத பார்த்துருவோம். ஸ்பெஷல் இன்டென்சிவ் ரிவிஷன் SIR எனப்படக்கூடிய வாக்காளர் பட்டியல் மீதான சிறப்பு தீவிர திருத்தம். இந்த விஷயம் ஆரம்பித்ததுலேருந்து கடந்த சில மாதங்களாகவே பெரிய பேசு பொருளாக தான் இருக்குது. ஆனால் இது புது விஷயமானு கேட்டிங்கன்னா இல்லை, பல ஆண்டுகளாகவே தேர்தல் ஆணையத்தில் நடைமுறையில் இருக்கக்கூடிய ஒரு விஷயம் தான். தமிழ்நாட்டிலே இது 2002 2005 நடந்தால் இருக்குது. அப்போ 2002 வாக்கில் கிட்டத்தட்ட ஒரு 49 லட்சம் வாக்காளர்கள் நீக்கவும் பட்டிருக்காங்க. அதுக்கப்புறம் ஆட்சேபனைக்கு பிறகு அதில் குறிப்பிட்ட பகுதியினர் சேர்க்கப்பட்டு இருக்கிறாங்க. அப்பொழுதுலாம் இது பெரிய பேசுபொருளாக மாறல. ஆனால் சமீபத்தில் மக்களவை எதிர்க்கட்சி தலைவர் ராகுல் காந்தி வந்துட்டு இந்த ஓட்சோரி அப்படின்ற ஒரு விஷயத்தை அம்பலப்படுத்திட்ட பிறகு இந்த SIR பணிகளையும் தேர்தல் ஆணையத்துடைய நடவடிக்கைகளையும் இணைச்சி பார்க்கக்கூடிய ஒரு பார்வை இந்தியாவில் உருவாயிருக்கு. குறிப்பாக இந்த பீகார் மாநிலத்தில் நடைபெற்ற சட்டமன்ற தேர்தலில் 243 சட்டமன்ற தொகுதியை உள்ளடக்கிய அந்த தேர்தலில் அந்த NDA கூட்டணி, ஐக்கிய ஜனதா தளமும் பாரதிய ஜனதா கூட்டணியும் அப்படியே ஸ்வீப், லேண்ட்ஸ்லைட் ஸ்வீப்புன்னு சொல்லுவாங்களா, அப்படி அடிச்சுட்டு போயிட்டாங்க. 200 தொகுதிகளுக்கு மேலே அவங்க வெற்றி பெற்றாங்க. இந்த ஓட்சர் விஷயத்தை பெரிய அளவுக்கு முன்வைத்த காங்கிரஸ் 6 இடங்களை வெற்றி பெற்றது. அந்த மாநிலத்தில் பிராந்திய முகமாக அறியப்பட்ட தேஜஸ்வி யாதவ் கட்சி ரொம்ப சொற்பமான எண்ணிக்கையில் தான் வெற்றியும் பெற்றாங்க. அப்படி இருக்கும்போது ஒட்டுமொத்தமாக பீகாரில் இருக்கக்கூடிய வாக்காளர் எண்ணிக்கை முதல்ல 7.42 கோடி அப்படின்னு சொல்லப்பட்டது. தேர்தலில் பதிவானது 7.45 லட்சம் சொச்ச வாக்குகள் அப்படின்ற மாதிரி சொல்லப்பட்டது. அந்த இடைப்பட்ட காலத்தில், அதாவது வாக்காளர் பட்டியல் வெளியிடப்பட்ட பிறகு அதுக்கு பிறகு ஆட்சேபனைக்குரிய விவரங்கள்லாம் சேர்க்கப்பட்டதுனால இந்த 3.5 லட்சம், 3.25 லட்சம் ஆட் பண்ணப்பட்டதுன்ட்டு கியானேஷ்குமார் தேர்தல் ஆணையர் வந்துட்டு ஒரு விளக்கம் கொடுத்திருந்தார். இப்போ தமிழ்நாட்டில் அந்த பணிகள் நடந்துகிட்டு இருக்கு. நவம்பர் 4ஆம் தேதி தொடங்கி கிட்டத்தட்ட ஒரு 12 நாள் முடிஞ்சிருக்கு. டிசம்பர் 4ஆம் தேதி வரை ஒரு மாத காலத்திற்கு இந்த SIR பணிகள் தமிழ்நாட்டில் நடந்துட்டு வருது. இந்த முதல் 12 நாட்களில் எத்தனை சதவீதம் வாக்குகள் இந்த பணிகள் முடிஞ்சிருக்குன்னு பார்த்தா அடுத்த ஒரு 20 நாட்குள்ளே எஞ்சிய 100% முடிக்க முடியுமா அப்படின்ற ஒரு கேள்வியில் தான் இந்த பணிகள் ஓடிக்கிட்டு இருக்கு. பிஎல்ஓ, பூத் லெவல் ஆஃபீஸர்ஸ் இருக்காங்களா, வாக்குச்சாவடி நிலை அலுவலர்கள், அவங்க ஒவ்வொரு வீடாக வந்து இந்த படிவங்களை கொடுத்து அது முழுமையாக பூர்த்தி செய்த படிவங்களை வந்துட்டு அவங்க பெற்றுக்கொண்டு போகணும். இதுதான் ப்ரொசீஜர். ஆனால் பல இடங்களில் அங்கன்வாடி பணியாளர்கள், தொடக்கப்பள்ளி ஆசிரியர்கள், இன்னும் கிராம பஞ்சாயத்துகள் ஒர்க் பண்ணுற வேலை செய்கிறவங்க, இவங்களெல்லாம் வச்சுக்கிட்டு தான் இந்த பணிகள் நடந்துகிட்டு இருக்கு. இன்னும் கூட ஒரு 30-40% பணிகள் கூட முழுசாக முடியல அப்படின்றத இப்போ வரக்கூடிய தகவல்லாம் சொல்லிட்டு இருக்காங்க. இப்போ இந்த விஷயத்தில் அனைத்து கட்சி கூட்டத்தை ஒன்று தமிழ்நாடு முதலமைச்சர் மு க ஸ்டாலின் தலைவர் கூட்டினார், SIR பணிகள் தொடர்பாக. அந்த கூட்டத்தில் அதிமுக பாஜக மட்டும் ஆதரவு தெரிவிக்கலை. அதாவது SIR பணிகள் வேண்டாம் அப்படின்றது ஆளுங்கட்சியான திமுக மற்றும் அந்த கூட்டணி கட்சியோட நிலைப்பாடு. SIR வேணும் அப்படின்றது அதிமுக பாஜகவுடைய நிலைப்பாடு. பீகார் தேர்தல் முடிவுகள் வந்துட்ட பிறகு இதில் இரண்டு கோணங்களுமே, இரண்டு நிலைப்பாடுகளுமே மேலும் உறுதியாக இருக்குன்னு தான் சொல்லணும். என்ன சொல்கிறாங்க, அவ்வளோ பெரிய கூட்டம் கூடிச்சு தேஜஸ்வி யாதவுக்கும் ராகுல் காந்திக்கும். அப்படி இருக்கும்போது ஆனால் வந்திருக்கிற முடிவுகள் அதுக்கு நேர்மாறாக இருக்கே. அப்போ அந்த தேர்தல் ஆணையம் SIR பட்டியலில் எதிர்ப்பு வாக்குகள் எல்லாம் நீக்கினதான் காரணம். அந்த 69 லட்சத்தை நீக்கினாங்க, அதுக்கப்புறம் அது 40 லட்சமாக மாறுச்சு இல்லையா? அப்போ அந்த எதிர்ப்பு வாக்குகள் நீக்கினதான் இதுக்கு ஒரு காரணம் அப்படின்னு ஒரு சொல்லப்பட்டது. ஆனால் உள்ள நிலைமை பார்த்தீங்கன்னா பூத் ஏஜென்ட் கூட போடாமல் பல வாக்குச்சாவடிகளில் பீகாரில் ஆர்ஜேடியும் காங்கிரஸும் இருந்ததே நம்ம கள நிலவரம் சொல்லுது. அப்போ எது உண்மையான ரீசனாக இருக்க முடியும் அப்படின்ற ஒரு கேள்வி எழுது இல்லையா? மறுபுறம் பாஜகவும் அதிமுக என்ன சொல்கிறாங்கன்னா, பாருங்க SIR பணிகள் எந்த அளவுக்கு தேவை, என்னதான் நீங்கள் பிரச்சாரம் பண்ணாலும் மக்கள் தான் எஜமானர்கள், அவங்க வாக்களிக்கிறத பொறுத்து தான் வெற்றி தோல்வி தீர்மானிக்கப்படுது. அதனால் அந்த இடத்துல உண்மையான ஒரு வாக்காளர் தான் வாக்களிச்சிருக்கிறாங்க. அவங்க ஒருவேளை பாஜக தோக்கணும்னு நினச்சிருந்தா அதுக்கேற்ற மாதிரி தான் வாக்களிச்சிருப்பாங்க. அப்போ SIR தேவை அப்படின்ற ஒரு முடிவுக்கு இங்கே அதிமுக பாஜக வராங்க. அதிமுக போச்சுல எடப்பாடி பழனிசாமியுடைய கூற்று என்னவா இருக்குன்னா, போலி வாக்காளர்கள், அப்புறம் இறந்து போனவங்க, அப்புறம் தொகுதி மாறியவங்க, வேறு முகவரில் வசிப்பவங்க, இந்த மாதிரியான குறைபாடுகள் கொண்ட வாக்காளர் பட்டியலை நீக்கிட்டு முழுமையான தகுதியுடைய வாக்காளர்கள் இருக்கும் பட்சத்தில் தேர்தல் நடந்தால் அதிமுகவும் அதனுடைய தோழமை கட்சியில் தான் வெற்றி பெறும். இதற்கு அஞ்சி தான் திமுக தலைவரும் தமிழ்நாடு முதலமைச்சருமான மு க ஸ்டாலின் வந்துட்டு அந்த SIR வேணான்னு சொல்றாரு அப்படின்ற ஒரு குற்றச்சாட்டை மீண்டும் மீண்டும் முன்வைக்கிறார். அதாவது வெளிப்படைத்தன்மையோட SIR பணிகள் நடந்தால் அதில் கிடைக்கக்கூடிய வாக்காளர் பட்டியல் ஒரு தகுதி வாய்ந்த வாக்காளர் பட்டியலாக இருக்கும் பட்சத்தில் அவர்கள் வாக்களித்தால் அதிமுக தான் வெற்றி பெற்று 2026 சட்டமன்ற தேர்தலில் வாகை சூடும் அப்படின்றது அவருடைய நம்பிக்கையாக இருக்குது. கள்ள ஓட்டு போடுறது இல்லை தேவையற்ற வாக்காளர்களை வந்துட்டு வாக்காளர் பட்டியலில் சேர்க்கிறது அப்படின்ற விஷயங்களை திமுக செய்யக்கூடும் அப்படின்ற ஒரு குற்றச்சாட்டையும் ஒரு புகாரையும் அதிமுக பொதுச்செயலாளர் எடப்பாடி பழனிசாமி முன்வைக்கிறாரு. அதுக்காக அவர் என்ன சொல்றாருன்னா, இந்த பிஎல்ஓ இருக்காங்களா, பூத் லெவல் ஆஃபீஸர்ஸ், இவங்க வீடு வீடாக போயிட்டு அந்த விண்ணப்ப படிவங்களை கொடுத்து பூர்த்தி செய்து வாங்குறாங்க இல்லையா, இதை அதிமுக தொண்டர்கள் நிர்வாகிகள் வந்து கண்காணிக்கணும். ஏன்னா ரெண்டு ஃபார்ம் தராங்க. ஒன்று வந்து அக்னாலஜ்மெண்ட், நாங்கள் உங்களுக்கு கொடுத்துட்டோன்றது சரி பார்க்கறது நம்ம கையிலே ஒன்று வச்சுக்கிறது. அந்த மாதிரியான படிவங்கள் கரெக்டாக கொடுக்கப்பட்டிருக்கா, அதே போல் 2002 2005 இருக்கக்கூடிய அந்த விவரங்கள் சரியாக கொடுக்கப்பட்டிருக்கா, அதுக்கு நீங்கள் சப்போர்ட் பண்ணுங்க. அந்த படிவங்கள் முறையாக கொடுக்கப்பட்டால் மட்டும்தான் நமக்கு அடுத்த கட்டமாக வரக்கூடிய வரைவாக்காளர் பட்டியல் நமக்கு நியாயமானதாக இருக்கும் அப்படின்ற ஒரு அச்சத்தை அவர் வெளிப்படுத்தியிருக்காரு.
பல ஆண்டுகளாக வாக்காளர் பட்டியலில் இறந்தவருடைய பெயர்கள் தொடர்ந்து இடம்பெற்று வந்தன. அதோடு நகரப்பகுதியிலே மாநகராட்சி, நகராட்சி, பேரூராட்சி பகுதியிலே வசிக்கின்றவர்கள் அந்த பகுதியிலிருந்து வேறொரு இடத்திற்கு குடிபெயர்கின்றார்கள். அப்படி குடிபெயர்களுடைய வாக்காளர்களும் அந்த வாக்காளர் பட்டியலில் இடம்பெற்று வந்தன. அதையெல்லாம் SIR பணி மேற்கொள்கின்ற பொழுது இறந்தவர்கள், குடிபெயர்ந்தவர்கள், போலி வாக்காளர்களை கண்டறிந்து அவையெல்லாம் நீக்கப்பட்டு ஒரு உண்மையான நேர்மையான வாக்காளர் பட்டியலை தயாரிக்கப்பட்டு அதன் மூலமாக தேர்தல் நடைபெற்றால் ஒரு நியாயமான தேர்தல் நடைபெறும். அதைத்தான் நாங்கள் குறிப்பிட்டோம். SIR பணி என்பது மிக முக்கியம்.
உச்சநீதிமன்றத்தை நாடினாங்க திமுக. ஆனால் உச்சநீதிமன்றம் இது தவிர்க்க முடியாது, ஒவ்வொரு காலகட்டத்திலையும் வாக்காளர் பட்டியலை வந்துட்டு சீர்படுத்த வேண்டியது கடமை தானே. இறந்தவர்களை வந்து பட்டியலிருந்து நீக்கணும், தொகுதி மாறினவங்கள புதிய தொகுதிக்கு சேர்க்கணும், முகவரி மாறினவங்களையும் அது போல் கொண்டு வரணும், போலி வாக்காளர்கள் இருந்தால் அவங்கள வந்து நீக்கணும், களை எடுக்கணுன்றது இயல்பு தானே. நீங்கள் விழிப்போடு இருங்க, உங்களுடைய ஆட்களையும் வச்சு நீங்கள் பாருங்கள் அப்படின்ற மாதிரி உச்சநீதிமன்றம் சொல்லிட்டு அதை இந்த பணிகளுக்கு தடை போடலை. இது அதிமுக கிடைத்த வெற்றியாக எடப்பாடி பழனிசாமி பார்க்கிறார். நவம்பர் 4ஆம் தேதி தொடங்கி டிசம்பர் 4 வரைக்கும் இந்த படிவங்கள், கணக்கீட்டு படிவங்கள் நிரப்பக்கூடிய பணி நடக்குது இல்லையா? வரவாக்காளர் பட்டியல் டிசம்பர் 9ஆம் தேதி வெளியாகுது. அதுக்கு பிறகு நீங்கள் ஆட்சேபனை சொல்கிறது, பெயரை சேர்க்கறது, இந்த மாதிரி விஷயங்கள்லாம் நீங்கள் அதுக்கு பிறகு ஆரம்பிக்கலாம். அந்த பணிகள் ஜனவரி 8ஆம் தேதி வரைக்கும் போகும். 2026 ஜனவரி 8ஆம் தேதி வரைக்கும் அந்த பணிகள் போகும். நீங்கள் எழுப்பக்கூடிய ஆட்சேபனைகள் மேலே விசாரணை பண்ணி சரிபார்த்து அந்த பணிகள் ஜனவரி 31 வரைக்கும் கூட பண்ணுவாங்க. இறுதியாக பிப்ரவரி 7ஆம் தேதி 2026 பிப்ரவரி மாதம் 7ஆம் தேதி உங்களுக்கு இறுதி வாக்காளர் பட்டியலை தேர்தல் ஆணையம் வெளியிடும். பீகாரில் தேர்தல் நடந்தப்போ, அங்கே SIR பணி நடந்தப்போ எதிர்கட்சியான காங்கிரஸோ இல்லாட்டி திமுக தோழமை கட்சி என்ன சொன்னாங்கன்னா, பிஜேபிக்கு வாக்களிக்காதவர்களை குறிவைத்து அந்த பட்டியலிருந்து நீக்குகிறது மத்திய அரசு, அதற்கு தேர்தல் ஆணையம் துணை போகிறதுன்னு ஒரு குற்றச்சாட்டு வச்சாங்க. கிட்டத்தட்ட அதே மாதிரியான ஒரு குற்றச்சாட்டை இப்போ அதிமுக பொதுச்செயலாளர் எடப்பாடி பழனிசாமி வைக்கிறார். ஏன்னா இங்கே பூத்தில் உள்ள ஆஃபீஸர்ஸாக யார் பண்ணுறாங்கன்னா அரசாங்கத்துடைய கடைநிலை ஊழியர்களாக இருக்காங்க. அவங்க திமுக நிர்வாகிகளால் நெருக்கடி கொடுக்கப்படுறாங்க. யாரெல்லாம் அதிமுகவுக்கு வாக்களிக்கக்கூடியவங்க, யாரெல்லாம் அதிமுக கூட்டணிக்கு வாக்களிக்கக்கூடியவங்க அப்படின்றவங்களை அடையாளம் கண்டு, ஏன்னா ஒவ்வொரு வீதியிலையும் ஒவ்வொரு வார்டுலையும் ஒவ்வொரு தொகுதிக்குள்ளேயும் யார் கணிசமாக திமுகவுக்கு வாக்களிப்பா அதிமுகவுக்கு வாக்களிப்பான்றது ஒரு எல்லை வரை பூத் ஏஜென்ட்டுகளுக்கு தெரியும். அதனால் அப்படிப்பட்டவர்களை பட்டியலிருந்து நீக்கிறதுக்கான வேலைகளை, அதாவது அதிமுகவுக்கு வாக்களிக்கக்கூடியவர்களுடைய பெயர்களை விவரங்களை வந்து பட்டியலிருந்து நீக்கக்கூடிய வேலைகளை அந்த பிஎல்ஓக்கு திமுக வந்துட்டு நெருக்கடி கொடுக்குது அப்படின்ற ஒரு குற்றச்சாட்டை அதிமுக பொதுச்செயலாளர் எடப்பாடி பழனிசாமி முன்வைக்கிறார்.
அதுக்காக அதிமுக நிர்வாகிகள் கவனமாக இருந்து அந்த கணக்கீட்டு படிவுகள் நிரப்பப்பட்டு திருப்பியும் ஒப்படைக்கப்பட்டதை உறுதி செய்யுங்கன்றது அவருடைய கோரிக்கையாக இருக்குது. ஒரு சில விஷயங்கள் நம்ம தவிர்க்கவே முடியாது. இப்போ பண மதிப்பிழப்பு நடவடிக்கை இந்தியாவில் கொண்டு வரப்பட்ட போது, பிரதமர் மோடி அறிவித்த போது பலருக்கு அது உடன்பாடு இருந்திருக்கலாம், சிலருக்கு அது உடன்பாடு இல்லாமல் இருக்கலாம். ஆனாலும் கூட அது சட்டமாகிவிட்ட பிறகு நாம் அதை ஏற்றுக்கொண்டு அடுத்த கட்டத்துக்கு நகர்றது மட்டும்தான் ஒரே ஆப்ஷன், வேறு ஆப்ஷனே இல்லை. இப்போ ஏதாவது ஒரு விரலை தொடுன்ட்டு ஒரு விரலை தான் காட்டுற மாதிரி தானே. அப்போ பண மதிப்பிழப்பு நடவடிக்கை உடன்பாடு இல்லாவிட்டாலும் நம்மகிட்ட இருந்த பழைய நோட்டுகளை கொடுத்துட்டு புதிய 2000 ரூபாய் தாள்கள், புதிய 500 ரூபாய் தாள்களை வாங்கணும். அதுக்கப்புறம் அந்த நோட்டுகள் தான் இப்போ நடைமுறையில் இருக்குது. அதுக்கு பல்வேறு காரணங்கள், தீவிரவாத ஒழிப்பு, கருப்பு பண ஒழிப்பு அப்படின்ற மாதிரி பல்வேறு விஷயங்களை மத்திய அரசு சொன்னாலும் அதை எந்த அளவுக்கு நடைமுறைக்கு சாத்தியமாக இருக்குன்றது நமக்கு தெரியல. ஆனாலும் அந்த நடவடிக்கை, அதாவது பண மதிப்பிழப்பு நடவடிக்கையை அது தவிர்க்க முடியாததாக ஆக்கிடுச்சு. அதை நம்ம அத்தனை பேரை பின்பற்றுறோம். அதுபோல் SIR என்ற பணிகள், இந்த ஸ்பெஷல் இன்டென்சிவ் ரிவிஷன், வாக்காளர் பட்டியல் மீதான சிறப்பு தீவிர திருத்தன்றது நமக்கு உடன்பாடு இருக்கலாம், ஐயம் இருக்கலாம், எதிர்ப்பு இருக்கலாம். ஆனால் அது ஒரு சட்டப்பூர்வமான நடவடிக்கை, அதுலேருந்து நம்ம பின்வாங்க முடியாது. அதனால் தமிழ்நாட்டு வாக்காளர்கள் நம்மளுடைய பெயர் வாக்காளர் பட்டியலில் இருக்கா இல்லையான்றதை நாம தான் உறுதிப்படுத்திக்க வேண்டியதாக இருக்குது. அது ஆளுங்கட்சிக்கு சாதகமாக நடக்கலாம் அப்படின்னு எதிர்கட்சி குற்றச்சாட்டு எழுப்பலாம். பீகார்லேயும் அப்படி தானே சொன்னாங்க, தமிழ்நாட்டிலே இப்போ இப்படி தானே சொல்கிறாங்க. ஆனாலும் உண்மையான வாக்காளர் பட்டியல் இருக்கும் பட்சத்தில், அவர்கள் வாக்களிக்கும் பட்சத்தில் யாரை தேர்ந்தெடுக்கிறார்கள் என்றது மக்களுடைய முடிவாக இருக்கும். அதனால் இந்த SIR பட்டியல் மீது இனியும் நாம் வந்துட்டு ஐயப்பாடுகளை எழுப்பி பேசுவதை காட்டிலும் அதை சீர்படுத்தப்பட்ட ஒரு பட்டியலாக எப்படி வெளியாகணுன்றதுக்கு ஒவ்வொரு வாக்காளரும் ஒவ்வொரு அரசியல் கட்சிகளும் வந்துட்டு விழிப்போடு இருக்க வேண்டிய நேரம் அப்படின்றதான் இந்த வீடியோடைய சாராம்சம். இது போன்ற நுணுக்கமான அரசியல் பார்வை கொண்ட வீடியோக்களை தொடர்ச்சியாக நம்ம TN TALKS YouTube சேனலை பாருங்கள். நன்றி, வணக்கம்.